தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவரையும் வணங்குகின்றேன். திருவாசகத்தில் பரவியிருக்கின்ற இறையருளின் சிறப்பினை இன்றைக்கு நாம் பேசவிருக்கின்றோம். ஆனந்த மாலையிலிருந்து ஒரு பாடல். என்னால் அறியா பதம் தந்தாய், யானது அறியாதே கெட்டேன். உன்னால் ஒன்றும் குறைவில்லை, உடையாய் அடிமைக்கு யாரென்பேன். பண்ணால் உன்னை பணிந்தேத்தும் பண்டையடியார்களோடும் கூடாது. என் நாயகமே, பிற்பட்டு இங்கிருந்தேன் நோய்க்கு விருந்தாயே. இது பாடல். என்னால் அறியா பதம் தந்தாய். சிவபெருமானே, என்னால் அறிய முடியாத, என் அறிவிற்கு எட்ட முடியாத, என் அனுபவத்திற்கு எட்ட முடியாத பதத்தினை, திருவடி பேற்றினை எனக்கு தந்தாய். எவ்வளவு உயர்வு! அடியார்களுள் என்னை அடையாளப்படுத்தினாய். உடையாள் உந்தன் நடுவிருக்கும் உடையாள் நடுவுள் நீ இருத்தி அடியேன் நடுவுள் இருவுயிரும் இருப்பது என்று கேட்டு பெற்றவன் அல்லவா? கேட்டு பெற்றவன் அல்லவா? அறியா பதம், என்னால் அறியா பதம் எனக்கு தந்தாய். யான் அது அறியாதே கெட்டேன். அதனுடைய பெருமை சிறப்பினை, அதனோட பயனினை அறியாதே கெட்டேன், அறியாது போனேன். அப்படி என்று மாணிக்கவாசகர் சொல்கிறார். அவர் அறிந்திருக்கிறார், நமக்காண்டி அப்படி ஒரு வரிகளை எழுதியிருக்கிறார். அதற்கு அடுத்த வரி, உன்னால் ஒன்றும் குறைவில்லை, எந்த குறையும் எனக்கு இல்லை ஐயா. உடையாய் இறைவனே, இறைவனே அடிமைக்கு ஆர் என்பேன். இந்த அடிமைக்கு வேறு துணை யார்? சிவபெருமான் இறைவனை தவிர இந்த அடிமைக்கு வேறு துணை யார்? இறைவனது அடிமை அடியார்கள், வேறு துணை யார்?
பன்னால் பல நாட்கள் உன்னை பணிந்து ஏத்தும், உன்னை வணங்கி ஏத்தும், உன்னோடு அன்பு செலுத்தி வாழ்ந்து கொண்டிருக்கும் அடியார்கள், என்பு உருக உள்ளம் உருக வாழ்ந்து கொண்டிருக்கும் அடியார்கள், பண்டைய அடியார்களோடும் கூடாமே அவர்களோடு சேராமே, அவர்களோடு அடியார்களோடு சேராமே யான் என்ன செய்தேன் என் நாயகமே என் இறைவனே, பிற்பட்டு இங்கிருந்தேன். அவர்களோடு சேராமல் பிற்பட்டு கீழிறங்கி இங்கு இருந்து விட்டேன். அவர்களோடு சேராது, சிவனடியார்களோடு சேராது இருந்ததினாலே நோய்க்கு விருந்தாகி போனேன். நோயால், பல்வகை நோயால் அவதிப்படுகின்றேன். உடல் நோயால் மனநோயால் அவதிப்படுகின்றேன். இப்படி மாணிக்க வாசகர் சொல்கிறார். இறைவன் தந்த திருவடி பேற்றினை, திருவடி தீட்சையினை யான் அறியாது கெட்டேன், அதனுடைய பயன் அறியாது இருந்து விட்டேன். உடையாய் இறைவா, இந்த அடிமைக்கு வேறு துணை யார்? நான் என்பு உருக உள்ளம் உருக வேண்டும் அடியார்களோடு சேராது இருந்து விட்டேன், பிற்பட்டு இருந்து விட்டேன். அதனாலே நோய் நோயால் அவதிப்படுகின்றேன், நோய்க்கு ஆட்பட்டிருக்கிறேன். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது, வாழ்வியல் நெறியாக எடுத்துக்கொள்வது, இறையருளின் சிறப்பினை எடுத்துக்கொள்வது என்னவெனில், என்னால் அறியாத பதம், என்னால் அறியா பதமெனக்கு தந்தாய். அப்படி நமக்கு வாழ்க்கையிலே மிகப்பெரிய வாய்ப்புகள் கிட்டும். நாம் எட்ட முடியாத நிலையினை இறையருளால் எட்டுவோம். எட்ட முடியாத பெருமையினை இறையருளால் கிட்டும். வாய்ப்பும் வரங்களும் இறையருளால் கிட்டும். அவற்றை அறிந்து அதன் பயனை உணர்ந்து அந்த பெருமையிலே நாம் நிலைத்து நிற்க வேண்டும். உன்னால் ஒன்றும் குறைவில்லை. இறைவன் எந்த குறையையும் அடியார்களுக்கு வைக்க மாட்டார். அடியார்களுக்கு எந்த குறையுமே வைக்க மாட்டார். உடையாய் அடிமைக்கு யார் என்பேன்? இறைவனே உன்னை தவிர எனக்கு வேறு யார் துணை? இறைவன் தந்த அருள், இறைவன் தந்த பெருமை, இறைவன் தந்த வாய்ப்பு, இறைவன் தந்த உயர்நிலை, அதை எண்ணி பார்த்து இறைவனுக்கு அடியாராக இருக்க வேண்டும். இறைவனுக்கு அன்பு செலுத்த வேண்டும். இறைவனோடு ஒன்று இருக்க வேண்டும். இறைவனை நினைத்து நாம் இருக்க வேண்டும். துஞ்சலும் துஞ்சல் இல்லாத பொழுதிலும் இறைவனை நினைக்க வேண்டும்.
ஒவ்வொரு நாளும் நினைக்க வேண்டும். அடியார்களோடு சேர்ந்திருக்க வேண்டும். அப்படி என்றால் நாம் யாரோடு சேர்ந்திருக்க வேண்டும்? ஞானிகளோடு சேர்ந்திருக்க வேண்டும். அறிவில் சிறந்தவர்களோடு சேர்ந்திருக்க வேண்டும். அனுபவத்தில் சிறந்தவர்களோடு சேர்ந்திருக்க வேண்டும். கலைஞானிகளோடு சேர்ந்திருக்க வேண்டும். வாழ்வில் உயர்வான நிலையை எய்தியவர்களோடு சேர்ந்திருக்க வேண்டும். இதை இந்த திருவாசக பாடல் வலியுறுத்துகின்றது. பண்டைய அடியாரோடும் கூடாது, அவர்களோடு சேராது, கூடி இருக்காது நான் பிற்பட்டு விட்டேன். ஆக நாம் அறிவிற் சிறந்த பெரியோர்கள், சான்றோர்கள், அவர்களோடு சேர்ந்திருக்க வேண்டும். அவர்களோடு நிழலிலே இருக்க வேண்டும். குருவின் நிழலிலே, பேராசிரியர்களின் நிழலிலே, சான்றோர்களின் நிழலிலே, தலைவர்களின் நிழலிலே, மிகச்சிறந்த ஆளுமைகளின் நிழலிலே நாம் இருக்க வேண்டும். இல்லை என்றால் பின்தங்கி விடுவோம். கூடாமே என் நாயகமே பிற்பட்டு இங்கிருந்தேன். இவர்களோடு சேராததினாலே நான் பிற்பட்டு விட்டேன், பின்தங்கி விட்டேன். அப்படி பின்தங்கியனாலே என்னாகிவிட்டது? நோய்க்கு விருந்தாகிவிட்டேன். எனக்கு பல நோய்கள் பிணிகள் என்னோடு பிணைந்து விட்டன. இறை அருளோடு இருக்க வேண்டும், அடியார்களோடு இருக்க வேண்டும். இல்லை என்றால் பின்பட்டு விடுவோம், பிற்பட்டு நிற்போம், அனைத்திற்கும் பின்னே நிற்போம், நோய்க்கு விருந்தாவோம். அப்படி என்றால் உடல் நலம் மனநலம் இல்லாதிருக்கும், முன்னேற்றம் இல்லாது இருக்கும். இந்த பாடல் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது, மிக தெளிவாக தெளிவுபடுத்துகின்றது. இறையருள் தருகிறார். இந்த உலகத்திலே எல்லாவற்றையும் இறைவன் படைத்திருக்கிறார். அவற்றை நாம் முறைப்படி நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இறைவன் தந்ததை எடுத்துக்கொண்டு இறைவனுக்கு நன்றியாக நன்றி கடன் செலுத்துவது என்னவென்றால், இறைவன் தந்த வாய்ப்பினை நன்றாக பயன்படுத்தி வாழ்விலே முன்னேறுதல். இதுதான் இதுதான் இந்த பாடல் நமக்கு உணர்த்துகின்றது. இந்த பாடலை மீண்டும் சொல்லுகிறேன். என்னால் அறியா பதம் தந்தாய், யான் அது அறியாதே கெட்டேன். உன்னால் ஒன்றும் குறைவில்லை உடையாய் அடிமைக்கு யார் என்பேன். பண்ணால் உன்னை பணிந்து ஏத்தும் பண்டைய அடியரோடும் கூடாமே என் நாயகமே பிற்பட்டு இங்கிருந்தேன் நோய்க்கு விருந்தாயே.
இந்த பாடலிலிருந்து நன்னெறிகளை நாம் எடுத்துக்கொள்ளுகிறோம். நல்லவர்களோடு, ஞானிகளோடு, சான்றோர்களோடு நாம் என்றைக்கும் சேர்ந்திருக்க வேண்டும். ஆசிரிய பெருமக்களோடு, ஞானிகளோடு சேர்ந்திருக்க வேண்டும். அப்பொழுது நமக்கு எந்த நோயும் அண்டாது. அனைத்திலும் முதன்மை பெற்றிருப்போம். கிடைக்கின்ற வாய்ப்புகளை நன்றாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதை அறிந்து கொள்ள வேண்டும். அதனை அறியாது இருக்கக்கூடாது. இறைவனுக்கு அன்பு செலுத்த வேண்டும். அடியார்களோடு அடியார்கள் இருப்பது போல ஞானிகளோடு சிறந்தவர்களோடு மாணவர்கள் இருந்து தம்மை மேம்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை இதிலிருந்து நாம் அறிந்து கொள்ளுகின்றோம். மீண்டும் சந்திப்போம். ஓம் நம சிவாய.